நிறைய பாட்டு கேட்டிருப்போம். அந்த பாடல் வரிகள் நமக்கே எழுதுன மாதிரி, நமக்கு கனெக்ட் ஆகிற மாதிரி சில வரிகள் நமக்கு தோணும். அப்படிப்பட்ட பாடல் வரியை பற்றின ஒரு இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ. ஸோ இன்ஃபர்மேஷன் ஃபுல்லாக தெரியணும் அப்படின்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இரண்டு நண்பர்கள், அதில் ஒரு நண்பர் ஐயர் வீட்டுக்காரர், ஓகேங்களா? ஸோ அந்த நண்பருக்கு ஒரு அக்கா இருக்காங்க. ஸோ ஐயர் வீட்டு அக்கா. அந்த அக்காவுக்கு பிராமணர் அல்லாத, அதாவது ஐயர் இல்லாத ஒரு ஆண்மகனை பிடிச்சிருக்கு. அவங்க லவ் பண்ணுறாங்க. அவருக்கு மீன் அப்படிங்கிற ஒரு உணவு ரொம்ப பிடிச்சமானதாக இருக்குது. அப்போ அந்த அக்கா என்ன பண்ணுறாங்க, மீன் சமைக்க கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மெனக்கட்டுறாங்க. அப்போ நம்ம நண்பர் என்ன பண்ணுறாரு, அதுக்கு உதவி பண்ணுறாரு. என்ன பண்ணுறாரு அப்படின்னாக்கா, ஸோ மீன் வாங்கிட்டு போய் கொடுக்குறாங்க. அந்த அக்கா வீட்டில் யாருமே இல்லாத சமயத்தில் அக்கம் பக்கத்துக்கு யாருக்கும் தெரியக்கூடாது, வாசனை வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஊதுபத்தி ஏற்றி வச்சுட்டு மீன் சமைக்க கற்றுக்குறாங்க. அப்படி மீன் சமைச்சு அவங்களும் சாப்பிட்றாங்க, நம்ம ஃப்ரெண்டுக்கும் கொடுக்குறாங்க. வெந்திருக்கா வேகலையா அப்படிங்கிறது அது வேற கதை, அது அப்புறம் பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்போ இந்த சுச்சுவேஷனை மனசில் வச்சுருந்து பல வருஷம் கழித்து இந்த சுச்சுவேஷனை பல்லவியில் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிவிட்டு ஒரு பாட்டு எழுதுறாரு. அந்த பாட்டு ரொம்ப ஃபேமஸான பாட்டு. அது என்ன பாட்டுன்னு பார்க்கலாம், சரிங்களா? தேரடி வீதியில் தேவதை வந்தா திருவிழான்னு தெரிஞ்சுக்கோ, டீக்கடை மறைவில் தம்மு அடிச்சா தெரிஞ்சவன் வரான்னு தெரிஞ்சுக்கோ, ஐயனரத்த ஆடு கும்பிட்டா சைவம் ஆயிட்டாரு தெரிஞ்சுக்கோ, ஐயரு பொண்ணு மீன் வாங்க வந்தா லவ் மேரேஜ்னு தெரிஞ்சுக்கோ, இன்னமும் சொல்றேன் தெரிஞ்சுக்கோ, தட்சணை கொடுத்து தெரிஞ்சுக்கோ, வாடா மச்சான் வாடா மச்சான் வயசுக்கு வந்துட்ட, மீச முளைச்சி முன்னுக்கு வந்துட்ட. ஸோ இந்த பாட்டு தான் அந்த சுச்சுவேஷனில் கொண்டு வந்து எழுதுறாரு. அந்த பாடல் ஆசிரியர் வேற யாரும் இல்லை, நமக்கு பிடித்தமான ஒரு ஆசிரியர் நா.முத்துக்குமார் அவர்கள். ஸோ இந்த பாட்டு, இந்த இன்ஃபர்மேஷன்லாம் எந்த புக்கில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண் பேசும் வார்த்தைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய நா.முத்துக்குமார் எழுதின இந்த புக்கில் இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது. நிறைய பாடல்கள் இந்த புக்கில் இருக்குது. ஸோ ஒவ்வொரு பாட்டாக பார்க்கலாம். Thank you.